இந்த காணொலியானது சிறிய காணொலிதான். இது மொபைலில் இருக்கும் ஜின்னை பற்றியது. இந்த காணொலிக்குள் செல்லும் முன் இந்த வீடியோ கிளிப்பை பார்த்து விடுங்கள். இதனை பற்றி தான் பேச இருக்கிறோம். கவனத்துடன் இந்த முழு வீடியோ கிளிப்பை பாருங்கள். இந்த செய்தியில் எதையும் ஒதுக்க முடியவில்லை, அதனால் ஸ்கிப் செய்யாதீர்கள்.
காதுக்குள்ள ஏதோ ஒலி கேட்கிறதா கடிதம் எழுதி வச்சுட்டு ஐடில வேலை பார்த்துட்டு வந்த இளைஞர் தன்னோட உயிரை மாச்சிக்கிட்டாரு. இந்த சம்பவம் சென்னையில அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதனுடைய காரணம் என்ன என்பது பற்றி விவரிக்க இணைஞ்சிருக்காரு சிறப்பு செய்தியாளர் Ranjith. Over to you Ranjith.
வணக்கம் நேயர்களே. சென்னை மேற்கு முகப்பேர் திருவள்ளுவர் நகரைச் சேர்ந்தவர் ரோஷன் நாராயணன். இவருக்கு வயது இருபத்தி நான்கு. அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஐடி நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. பெற்றோர் வெளியூர் சென்றிருந்த நேரத்துல யாரும் இல்லாத போது வீட்டில் இந்த விபரீத முடிவை எடுத்திருக்கிறார். அவருடைய ரூம்ல இருந்து கண்டெடுக்கப்பட்ட கடிதத்துல தன் காதுக்குள்ள யாரோ கூப்பிடுவது போல அவ்வப்போது சத்தம் கேட்டுக்கொண்டே இருப்பதாகவும் அப்பா அம்மா இருவரும் தன்னை மன்னித்து விடுங்கள் என்றும் எழுதி வைத்திருப்பதாக போலீசார் தரப்புல சொல்லப்படுதுங்க. அவரது செல்போனை கைப்பற்றி ஆய்வு செஞ்சுட்டு வர்றாங்க இப்ப காவல்துறையினர். இதுல அந்த இளைஞருக்கு வந்து வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, தனக்கு இப்படி காதுக்குள்ள யாரோ பேசுவது போல கேட்குதுங்கிறதும் கேட்குதுங்கிறதையும் அவர் வீட்டில் யாரிடமும் எதையும் சொல்லிக் கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. ஏன் இப்படி ஒரு விபரீத முடிவை அந்த இளைஞர் எடுத்தார்? இரண்டு விஷயங்கள் பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒன்னு டினிட்டஸ், இரண்டாவது ஆடிட்டரி ஹாலுசினேஷன் என்பது. முதல்ல டினிட்டஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். அதாவது கடந்த செப்டம்பர் மாதம் பாருங்க, பிராச்சி பட்டேல் அப்படிங்கிற ஒரு வடமாநில இளைஞர் ஒருவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல தனக்கு வலது காது ஒரு இருபது சதவிகிதமும் இடது காதுல முப்பத்தைந்து சதவிகிதமும் காது கேட்காம போயிடுச்சு, அதாவது செவித்திறன் வந்து குறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை இடுறாரு. அன்றாட வாழ்க்கையில பல சிரமங்கள் இதனால ஏற்படுவதாக அவர் பதிவிட்டிருந்தார். நாய்ஸ் கேன்சலேஷனோட இருக்கக்கூடிய வயர்லெஸ் இயர்போனை தாங்க அவர் வந்து அதிக நேரம் பயன்படுத்தியதாக சொல்லியிருக்கிறாரு. அதனால் தான் அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டதாக அந்த சமூக வலைதளத்தில் அவர் குறிப்பிட்டிருந்தார். சரி, இந்த டினிட்டஸ் என்றால் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, டினிட்டஸ் அப்படிங்கிறது ஒன்று அல்லது இரண்டு காதுகளிலும் ஏற்படக்கூடிய ஒரு சத்தம். அதாவது பொதுவா வேறு யாருக்கும் அது கேட்காது. சலசலப்பாகவோ அல்லது முனகல் போலவோ கர்ஜிப்பது போலவோ பாம்பு சீரும் இல்லையா அது போலவோ இந்த சத்தமானது கேட்கலாம். அல்லது இது தவிர வேற எந்த வடிவத்திலையும் கூட அது கேட்கலாம்னு சொல்லப்படுகின்றது. தொடர்ந்து பல நாட்கள் இருக்கலாம், சிலருக்கு அடிக்கடி வந்து போகலாம். எப்படி இருந்தாலும் டினிட்டஸ் அப்படிங்கிறது ஒரு நோய் இல்லை அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல வெளியான ஒரு ஆராய்ச்சி கட்டுரை என்ன தெரியுமா சொல்லுது? அதாவது இந்த டினிட்டஸால பத்து சதவீதம் இளைஞர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், நடுத்தர வயதினர் பதினான்கு சதவீதம் பாதிக்கப்படுகிறார்கள், வயதானவர்கள் இருபத்தி நான்கு சதவீதம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு அந்த ஆய்வு கட்டுரையானது சொல்கின்றது. பொதுவாக இந்த டினிட்டஸ் ஏற்பட காரணங்கள் என்னன்னு நம்ம பார்க்கும்போது முதுமை ஒரு காரணமாக சொல்லப்படுகின்றது. அதிக ஒலியை தொடர்ந்து கேட்பது, காது தலை கழுத்து பகுதியில காயங்கள் ஏற்படுவது, ஒரு சில வகை மருந்துகளின் பக்க விளைவு, அதாவது கேன்சர் போன்ற ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சில மருந்துகளின் பக்க விளைவால கூட இது ஏற்படலாம்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. டினிட்டஸ்ல பொதுவா பாருங்க இரண்டு வகைகள் இருக்குங்க. ஒன்று அகநிலை டினிட்டஸ், புறநிலை டினிட்டஸ் அப்படின்னு சொல்றாங்க. மூன்று மாதங்களுக்கும் குறைவாக இது நீடிக்கும். சில பேருக்கு மூன்று மாதங்களுக்கும் மேல கூட இது நீடிக்கும். பெரும்பாலான மக்களுக்கு அகநிலை டினிட்டஸ் உள்ளது. அதாவது பாத்தீங்கன்னா அவர்களால் மட்டுமே அந்த சத்தத்தை கேட்க முடியும், வேறு யாருக்கும் வந்து கேட்காது. சரி, இந்த பிரச்சனை உள்ளவங்க எப்ப மருத்துவர்கிட்ட போகணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அதாவது மூன்று மாதங்களுக்கும் குறைவாக இந்த பிரச்சனை இருந்தா பிரச்சனை இல்லை. அதாவது மூன்று மாதங்களுக்கும் மேலாக தொடர்ந்து நீடிக்கும் போதோ இரண்டு வகையா பிரிக்கிறாங்க பாருங்க. அதாவது காது கேளாம இருந்தாலோ, தலை சுற்றல் அல்லது வலியுடன் சேர்ந்து இந்த பிரச்சனை இருந்தாலோ, மூன்று மாதங்களுக்கு மேல நீடித்தாலோ, உங்கள் வாழ்க்கை தரத்தை பாதித்தாலோ உடனடியாக மருத்துவரை சென்று நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் அவர்களால் கவனம் செலுத்த முடியாது. தூங்குவது கூட சிரமமாக இருக்கலாம். தூக்கமின்மை நோயானது அவர்களை வாட்டும். காலப்போக்கில் இது அவர்களின் மன ஆரோக்கியத்தையே பாதிக்கலாம்னு சொல்றாங்க. சரி, இதுவரை நம்ம பார்த்தது ஒரு ரகம். செல்போன்ல பேசுவது, பாட்டு கேட்பதுன்னு எந்த நேரமும் ஹெட்போன் பயன்படுத்திக்கிட்டே இருப்பதாலேயோ, அதிக சத்தத்தை தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருப்பதாலேயோ இந்த டினிட்டஸ் என்ற நிலையானது ஏற்படுகின்றது. இதற்கு அடுத்ததாக ஒரு கண்டிஷன் இருக்குதுங்க. இதுதான் இப்ப இந்த முகப்பேர் ஐடி இளைஞருக்கும் நடந்திருக்கும்னு யூகிக்கப்படுகின்றது. அதன் பெயர் ஆடிட்ரி ஹாலுசினேஷன் என்று சொல்லப்படுகின்றது, அல்லது தமிழ்ல இதை செவிப்புலன் மாயத்தோற்றம் என்று சொல்றாங்க. இதனால பாதிக்கப்பட்டவருக்கு என்ன நடக்கும்னா, அவருடைய காதுக்குள்ள யாரோ பேசுவது போல இருக்கும், குரல் தெளிவாக கேட்கும். அதாவது டினிட்டஸ்ல வெறுமனே வந்து சத்தம் தான் கேட்கும், இதுல குரல் தெளிவாக கேட்கும். அந்த குரல் தொலைக்காட்சியில் கேட்பது போல இருக்கலாம், ஒரு குரலோ அல்லது பல குரல்களின் கலவையாகவோ கூட அது இருக்கலாம். அந்த குரல் நேரடியாக அந்த பாதிக்கப்பட்டவருடன் பேசும், கலந்துரையாடும், இல்லைன்னா ஒரு சம்பவத்தை திகிலாக வர்ணிக்கும். இப்படிப்பட்ட அனுபவங்களை எல்லாம் ஒருவர் பெறுவார். அப்படி கேட்கக்கூடிய குரல்கள் என்ன பேசும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அந்த குரல்கள் நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். சில நேரங்கள்ல அந்த குரல்களை கேட்கவே ஒருவருக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா பாருங்க, எழுந்து நில், வேகமாக போய் கதவை மூடு, சுத்தியலால் அவன் மண்டையை ஓங்கி அடி, முகத்தில் ஓங்கி குத்து, இப்படி ரொம்ப ஆக்ரோஷமாக வன்முறை செயல்ல ஈடுபட தூண்டுவது போல அந்த குரல்களானது இருக்கும். பாதிக்கப்பட்டவருக்கோ அல்லது அவருடன் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கோ தீங்கு விளைவிக்கும் ஒன்றை செய்யும்படியாக அந்த குரல்கள் வந்து கட்டளையிடலாம். இதுதான் ஆடிட்டரி ஹாலுசினேஷன். கேட்கவே எப்படி ரொம்ப திகிலா இருக்கு பாருங்க. டிஜிட்டல் அடிக்ஷன், தொடர்ந்து கேமிங் விளையாட்டுகளுக்கு அடிக்ட் ஆனவங்களுக்கு இது போல் நடக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. சரி, இந்த டினிட்டஸ், ஆடிட்டரி ஹாலுசினேஷன் இரண்டுக்கும் உள்ள பிரதான வேறுபாடுகளை பார்த்து விடலாம். அதனால நீங்க பயப்பட வேணாம். உங்கள சில பேருக்கு வந்து இந்த டினிட்டஸ் பாதிப்பானது இருக்கலாம், ஆடிட்டரி ஹாலுசினேஷன் என்ற தீவிர நிலை வெகு சிலருக்கே இருக்கலாம். பாருங்க, டினிட்டஸ்ல பார்க்கும்போது ஒரு வகையான சத்தம், அது ரீங்காரம் போலவோ அல்லது பாம்பு சீறுவது போலவோ அந்த சத்தம் உங்களுக்கு கேட்கலாம். இது வந்து காது நரம்பு தொடர்பான ஒரு பிரச்சனை. காதுகளில் அப்படி கேட்கக்கூடிய அந்த சத்தத்திற்கு எந்தவித அர்த்தமும் கிடையாது. இது மனநோயும் அல்ல என்று மருத்துவர்கள் சொல்றாங்க.
இரண்டாவதாக நம்ம பார்க்கிறது ஆடிட்ரி ஹாலுசினேஷன். இதுல ஒருவருடைய காதுல ஒரு குரல் ஒலிக்கும். அந்த குரல் என்பது வார்த்தையாகவோ வாக்கியமாகவோ கட்டளையாகவோ கூட இருக்கும். இப்ப நம்ம மேல பார்த்தோம் இல்லையா, அது போல இது ஒரு உளவியல் தொடர்பான பிரச்சனை, நரம்பியல் தொடர்பான பிரச்சனை என்று சொல்லப்படுகின்றது. இதுக்கு அர்த்தம் இருக்குங்க. இப்ப நம்ம மேல சொன்னோம் இல்லையா, வேகமாக போய் கதவை மூடு, வேகமாக மாடியிலிருந்து கீழே குதி அப்படின்னு சொல்வதெல்லாம் ஒரு அர்த்தம் கொண்டது. அந்த அந்த கட்டளை என்பது பெரும்பாலான நேரங்கள்ல ஒரு அக்ரஸிவ் பிஹேவியரை தூண்டுவது போல இருக்கலாம். இது நிச்சயமாக மனநோயாக இருக்கலாம் என்று மருத்துவர்கள் சொல்றாங்க. இந்த நேரத்தில் நம்மிடையே மனநல ஆலோசகர் ஆஷா பாக்கியராஜ் இணையறாங்க. மேடம் வணக்கம், இணைப்பில் இருந்தமைக்கு மிக்க நன்றி. இந்த ஆடியோ ஹாலுசினேஷன் அப்படிங்கிறது உயிரை மாய்த்து கொள்ளும் அளவுக்கு ஒருவரை தூண்டுமா? இதுக்கு என்ன காரணம்?
கண்டிப்பா சார். ஆடிட்ரி ஹாலுசினேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா குரல், அதாவது காதுக்குள்ள ஒரு குரல் கேட்டுட்டே இருக்கும். இதோட சிவியரான ஒரு இஷ்யூக்கு தான் வந்து நம்ம பேர் சொல்றது ஸ்கிசோஃப்ரேனியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது சம்டைம்ஸ் தான் வந்து பாசிட்டிவான ஒரு விஷயத்த வந்து சொல்லும். முக்காவாசி நேரம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து நெகட்டிவான கமெண்ட்ஸ், நீ போய் அவங்கள அடி, நீ வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து லாய்க்கு இல்ல, உன்னால எதுவுமே செய்ய முடியாது, நீ போய் தற்கொலை செஞ்சு செஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இப்ப ரீசெண்டா மென்டல் ஹெல்த் ரிசர்ச் ஸ்டடிஸ் படி பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே தௌசண்ட்ல வந்து ஃபோர் டு ஃபைவ் பீப்புளுக்கு இது மாதிரியான இஷ்யூஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு முக்கியமான காரணங்கள் ஸ்ட்ரெஸ், ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ், நிறைய வந்து mobile phone, அந்த ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ள அவங்க இருக்கிறதுனால தனக்கு ஒரு குரல் கேட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் செல்ஃப் நெகட்டிவ் டாக், தனக்கு எதுவுமே வராது, என்னால எதுவுமே செய்ய முடியாது தானே நினைச்சிட்டே நிறைய பேசிட்டு இருக்கும்போது அந்த பிரெயின்ல ஓவர் திங்கிங் நடக்கும்போது இது மாதிரியான விஷயங்கள் நடக்குதுங்க.
இப்போ mobile phone பயன்பாடுன்னு சொல்றீங்க, எல்லாருமே ஒரு நாளைக்கு பல மணி நேரங்கள் mobile போனை வந்து பயன்படுத்துறாங்க பலவிதமான பர்பஸுக்கு. அப்படி இருக்கும்போது யாருக்கு இந்த ஆடிட்டரி ஹாலுசினேஷன் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கு?
ரீசெண்டா எனக்கு ஒரு கவுன்சிலிங்ல ஒரு பையன், பன்னெண்டு வயது குழந்தை அவரு, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து கேம்ஸும் விளையாண்டுட்டு இருந்திருக்கிறாரு. அதே சமயத்துல ரெண்டு மூணு வாட்டி வந்து அவங்க அப்பா பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்காக தனியா ரூம்ல வந்து அவரை பூட்டி வச்சுட்டாங்க. இவரு ஒரு நாளைக்கு வந்து நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் கேம்ஸ் விளையாண்டுருக்காரு. அப்ப அந்த கேம்ஸ்ல வர உருவமை அவங்கள வீட்டுக்குள்ள ஒரு ரூம்ல பூட்டி வைக்கும் போது அந்த உருவத்தை தானா பக்கத்துல இருந்து பேசுற மாதிரி அவர் வந்து நினைச்சுக்கிறாரு. அப்ப என்ன ஆகுது, ஏன்னா அந்த தனிமையை போக்கணும்ல, குழந்தைக்கு பயமா இருக்கும்ல. அப்ப ஏதோ பேசிட்டே இருக்கும்போது அந்த உருவம் வந்து நான் உனக்காக இருக்கேன், நீ பயப்படாத, நம்ம சீக்கிரமா வெளியில போயிடலாம் அப்படின்றத கொஞ்ச நாள் சொல்லிட்டே வந்திருக்கு அந்த குரல். அதுக்கப்புறம் போக போக என்ன ஆயிடுச்சுன்னா, எந்த அளவுக்கு மோட்டிவேஷன் கொடுத்துட்டு இருந்ததோ ஒரு ஆறு மாதம் கழித்து அதே குரல் வந்து நீ இனிமே எதுவுமே செய்ய முடியாது, உங்க அப்பா அம்மாக்கும் உன்னை பிடிக்கவே பிடிக்காது, இந்த வீட்டுல நீ இருக்காத, நீ பேசாம வந்து போய் தற்கொலை செஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து அந்த குரல் வந்து கேட்க ஆரம்பிக்குது. சோ ஒரு ஸ்கிரீன் டைம நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நம்ம நிறைய பார்த்துட்டே இருந்துட்டு ரியல் வேர்ல்டுல இல்லாம ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ள நாலஞ்சு மனிதர்கள் யாருன்னே தெரியாம நம்ம பேசிட்டு இருக்கோம், அவங்க கூட விளையாண்டுட்டு இருக்கோம் அப்படின்ற போது இது வந்து ரொம்ப சிவியரா ஆகும் உங்களுக்கு.
ஒரு சில கேசஸ் நீங்களும் பார்க்கறதா சொன்னீங்க, எந்த அளவுக்கு தீவிரத்தன்மை இருக்குது நீங்க பார்த்த கேசஸ்ல?
ஓகே, இப்ப நான் சொன்னது இந்த குழந்தை, இது இது வந்து இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, ஓரளவுக்கு நம்மளால ட்ரீட் பண்ண முடியும். எனக்கு இன்னொரு ஒருத்தவங்க ஆல்மோஸ்ட் கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு என்னன்னா அவங்க வீட்டுல வந்துட்டு அவங்களோட அக்கா எப்பயுமே அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தான் அப்ரிசியேஷன் கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் நிறைய கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த இளைய மகளுக்கு அந்த முக்கியத்துவமே இல்லாம தனிமையிலே இருந்துட்டு இருக்காங்க. இப்ப என்ன ஆகுது, அவங்க தனிமையில போயிட்டு தானா பேசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஏன்னா பேசுறதுக்கு ஆளே இல்லாம நமக்குன்னு ஒருத்தவங்களை வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தானா பேசிக்கிறதுக்காக ஆஹ் நீ எனக்காக இருக்கியா, யார் இருக்கீங்க, என்னால இதை செய்ய முடியும் அப்படின்றது அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் பதினாலு வருஷம் கழிச்சும் அந்த குரல் வந்து இன்னும் கேட்டுட்டே இருக்கு. அவங்க வந்து சைக்காட்டிஸ்ட் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல சைக்காலஜிஸ்டும் கவுன்சிலிங் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க குழந்தைய அவங்களால ப்ராப்பரா வளர்க்க முடிய மாட்டேங்குது, அவங்க கணவன் கூட அவங்களால ஒழுங்கா இருக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா அந்த குரல் அவங்கள எப்பயுமே ஒரு கமாண்ட் கொடுத்துட்டே இருக்கும், உன்னால குழந்தைய வளர்க்க முடியாது, உன் கணவனோட உன்னால சந்தோஷமா இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி.
நன்றி மேடம், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. நேர்களே, மொத்தம் இரண்டு விஷயங்களை நம்ம பார்த்தோம். ஒன்று டினிட்டஸ், இரண்டாவது ஆடிட்டரி ஹாலுசினேஷன். தற்போது முகப்பேரை சேர்ந்த ஐடி துறையில் பணியாற்றக்கூடிய இளைஞர் வந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டதுக்கு மாய்த்து கொண்டதற்கு இந்த ஆடிட்டரி ஹாலுசினேஷன் தான் காரணமாக இருக்கும் என்பது மருத்துவர்களின் யூகமா இருக்கின்றது. முதல் வகையில, அதாவது டினிட்டஸுக்கு சிகிச்சை எதுவும் பயனுள்ளதாக இல்லை அப்படின்னு W H O உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது.
இந்த வீடியோ கிளிப்பை ஃபைசல் அகமது என்கிற சகோதரர் ஒருவர் அனுப்பி சந்தேகங்களை கேட்டார். நாங்கள் இதன் சம்பந்தமான கருத்துக்களை கூறுவதற்கு முன் இஸ்லாமிய அறிஞர் கூறுவதை பற்றி கேளுங்கள். ஏனென்றால் எதற்கெடுத்தாலும் இவர்கள் ஜின் தான் என்று கூறுகிறார்களே, இது தொழில்நுட்ப பிரச்சனை என்று பலர் கருதுவார்கள். பலர் உளவியல் பிரச்சனை, மனநோய் என்று கருதுவார்கள். நாங்கள் இதனை பற்றி ஒரு வருடமாக ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, பல இஸ்லாமிய அறிஞர்கள் இதனை பற்றி எச்சரித்திருக்கிறார்கள். இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள்.
They taught insan, make a chip, and that our world, the jinn speaking, is based on sand. Their, their preferred environment is the sand, hence the silicone chip. They taught them, make a chip based on silica, based on sand, we can live there. If you make it, we'll occupy that chip and we'll give you and facilitate for you whatever you ask of us. They want the moment of what they think machines are singularity. It's not singularity with the machine, it's a singularity with the jinn. We are the chosen creation of God, we are much more powerful than you, we're going to overtake you.
Because our leader is coming, the Dajjal is coming. So they are preparing the way for their leader, where they immediately overtake that insan with all their technologies.
இந்த இஸ்லாமிய அறிஞர் கூறியதை கேட்டிருப்பீர்கள். இதன் மூலம் உங்களுக்கு புரிந்திருக்கும் இது ஜின்கள் பிரச்சனை என்று. மெம்பர்ஷிப்பில் இருக்கும் பெற்றோர்கள் எங்களிடம் இதனை பற்றி வெளிப்படையாக பேச சொன்னார்கள். Mobile jinn part two காணொலியாக செய்ய பல முறை முயற்சித்தும் பல தடைகள் வந்தது. இதனுடைய பாகம் ஒன்றை mobile jinn part one மெம்பர்ஷிப்பில் பதிவேற்றம் செய்திருக்கிறோம், mobile போனும் ஜின்களும் என்று. இந்த காணொலியானது மிக பெரியது. இருப்பினும் மக்களுக்கு இதனை பற்றி கூறிவிட வேண்டும் என்று சிறியதாக பதிவேற்றம் செய்திருக்கிறோம். உண்மையில் இது ஒரு மணி நேர காணொலியாகும். இந்த mobile ஜின்னானது சிறியவர்களை மட்டுமல்ல பெரியவர்களையும் மிக அதிகமாக பாதித்து வருகிறது. பாதித்து வருகிறது என்பதோடு மட்டுமல்லாமல் தற்கொலை செய்ய தூண்டுகிறது, பிறரை கொலை செய்ய வைக்கிறது. அயல் நாட்டில் ஒரு சிறுமியை தன்னுடைய சகோதரர்களை கொலை செய்ய வைத்திருக்கிறது. இது தற்செயலான நிகழ்வா அல்லது திட்டமிட்ட நிகழ்வா என்று கேட்டால் இது திட்டமிட்ட நிகழ்வு. பல சாத்தான் வழிபாட்டாளர்கள் நடத்தும் பிராண்டட் கம்பெனிஸ் வேண்டுமென்றே இதனை செய்கிறது. இதன் சம்பந்தமான பல வீடியோ கிளிப்கள் இருக்கிறது. அது உங்களுக்கு அச்சத்தையும் அதிர்ச்சியையும் தரும். அதனால் இதனை நாங்கள் வெளிப்படையாக பதிவேற்றம் செய்யவில்லை. இதற்கு தீர்வு என்னவென்று கேட்டால் முப்பது சதவிகிதம் ருஹ்யா, இருபது சதவீதம் நல்ல உணவு, வீட்டில் சமைத்த நல்ல உணவு, பிராண்டட் உணவுகளை சாப்பிடக்கூடாது. பத்து சதவிகிதம் உளவியல் பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும். இருபது சதவிகிதம் mobile இன்டர்நெட் பயன்பாட்டை குறைக்க வேண்டும். தவிர்க்க முடியாது, ஆனால் குறைக்கலாம். இருபது சதவிகிதம் இயற்கையுடன் ஒன்றி இருக்க வேண்டும். இயற்கை சம்பந்தமான விஷயங்களை செய்ய வேண்டும், கார்டனிங், ட்ரெக்கிங் போன்று. இன்றைய தேதியில் இந்த பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. பலர் தங்களுடைய உயிர்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள். நேரடியாக இதன் சம்பந்தமான ஜின் அனுபவங்கள் எங்களிடம் பல இருக்கிறது. பல பெற்றோர்கள் தீர்வுகளை கேட்டும் வருகிறார்கள். ஜின்களும் தங்களை பற்றி பொதுமக்கள் அறிந்து கொள்ளக்கூடாது என்று முடிந்தவரை தடைகளை ஏற்படுத்தி வருகிறது. இந்த காணொலி சிறிய காணொலியாக முடித்திருக்கிறோம். இதனை ஏன் செய்திருக்கிறோம் என்றால், குழந்தைகள் பெற்றோர்களிடம் இவ்வாறு கூறினால் அதில் கவனம் செலுத்தி கேளுங்கள். பெரியவர்களான நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களுக்கு பைத்தியம் பிடிக்கவில்லை. இது ஒரு மாந்திரிக பிரச்சனையாகும். இது புதிய வகை பிரச்சனை கிடையாது. டிவி, ரேடியோ வந்த காலத்திலிருந்து இது இருந்து கொண்டுதான் வருகிறது. இதனை பற்றி தெரியாமல் பிரச்சனைக்கு உள்ளாகி வருகிறார்கள். இப்பொழுது மிகப்பெரிய அளவில் அதிகரித்து வருகிறது. தஜ்ஜாலுடைய காலத்தில் இப்படி வரும் என்று இமாம் அலி என்கிற இஸ்லாமிய அறிஞர் இதனை பற்றி தன்னுடைய ஜின்கள் சம்பந்தமான புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். இது ஜின்களுடைய பிரச்சனை தான் என்று நூறு சதவீதம் எங்களால் நிரூபிக்க முடியும். இதனை பற்றி நாங்கள் ஒரு வருடமாக ஆராய்ச்சி செய்து வருகிறோம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு தீர்வை தருவதற்காக.
இது இலுமினாட்டி சாத்தான் கூட்டத்தின் மிகப்பெரிய திட்டம். இதனுடைய பாகம் ஒன்றை யூடியூப் மெம்பர்ஷிப்பில் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். இவ்வாறான பிரச்சனை இருந்தால் யாரும் தற்கொலை செய்து கொள்ளாதீர்கள். அது உங்களை தற்கொலை செய்து கொள்ள சொல்லி தூண்டும் தான். உங்களுடைய உடம்பிற்கு நீங்கள் தான் சொந்தக்காரர். உலக அளவில் இந்த பிரச்சனை பலருக்கு இருக்கிறது. இதனை முற்றிலுமாக குணப்படுத்த முடியும். இதற்கு பல தீர்வுகள் இருக்கிறது. இந்த காணொலியானது பல கிளைகளை கொண்டது. இந்த பிரச்சனையை ஒரே கோணத்தில் பார்க்கக்கூடாது, அதாவது ஒரே ஆங்கிளில் பார்க்கக்கூடாது. பல வகையான தீர்ப்புகள் பல வகையான தீர்வுகளை பின்பற்றினால்தான் இதற்கான சரியான தீர்வு கிடைக்கும். ஜின்கள் சம்பந்தமான கவுன்சிலிங் நாங்கள் சிலருக்கு செய்திருக்கிறோம். இது சிறிய பிரச்சனை இல்லை, அலட்சியம் செய்வதற்காக என்று கூறுவதற்காகவே இந்த சிறிய காணொலியை செய்திருக்கிறோம். இதன் சம்பந்தமான ஆராய்ச்சியை நாங்கள் பல தடைகளை தாண்டி செய்திருப்பதால் எங்களுக்கு ஆதரவளித்து மெம்பர்ஷிப்பில் இணைந்து மேலும் பல செய்திகளை தெரிந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ். சலாமுன் அலைக்கும். வாழ்க பாதுகாப்புடன்.